ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் தர்ஷிகா அவர்கள் ஸ்ட்ராங் பிளேயர், தர்ஷிகா அவர்கள் வேற லெவல் பிளேயர், தர்ஷிகா சூகேஸ் காட்சி இருந்திருக்கணும், தர்ஷிகா வந்து லாஸ்ட் ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வந்து அம்மா ஆசைப்பட்டாங்க, தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பிளேயர் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் தர்ஷிகா போனதுக்கு காரணம் தர்ஷிகா இல்லையா, விஜய் விஷால் இல்லையா, பின்ன யார் காரணம் அப்படின்ற ஒரு கசிந்த ஒரு உண்மை வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. ஸோ என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்க மக்களே. வேற லெவல் சூடான ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு மாஸ்டர் அப்படின்னா ஒரு தோசை போடும்போது நல்லா வலுவாக ஊற்றுவார் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரியே தர்ஷிகாவுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வலுவாக வடை சுடுறதுல ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. சரி, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷிகா வெளியே போகிறதுக்கான காரணம் தர்ஷிகாவுடைய கேம் பிளே எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மாற்றிருக்காங்க. அது தர்ஷிகா காரணம் கிடையாது, விஷாலும் காரணம் கிடையாது. யார் காரணம் அப்படின்னா ஆனந்தி ஜாக்குலின் அப்படின்ட்டாங்க. என்னடா சொல்ற, ஆனந்தி ஜாக்குலினா, அதில் ஒன்று வெளியே போயிடுச்சுடா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது best player task beast suitcase suitcase பிளேயரா. அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன். ஆக்சுவலாக அவங்களுக்கான வாய்ப்பை அவங்க தான் கெடுத்துக்கிட்டாங்க தர்ஷிகா பொறுத்த வரைக்கும். இவங்க எதை சொல்கிறாங்கன்னா, மொத மொத தர்ஷா குப்தா இருக்கும் பொழுது தர்ஷா குப்தா அதை வந்து நம்ம ஜாக்லின் பேசுவாங்க, ஏய் இங்கே ஏதாவது லவ் கண்டென்ட் பண்ணுங்கடி, போர் அடிக்குது. ஏன்னா ஆண்கள் பெண்கள் ஆகி போச்சு, அங்கேருந்து அப்படியே அம்பு விடுறது இந்த மாதிரி அந்த ஒரு ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேரும் ஒன்றா தானே இல்லை, பாதி பாதி இருக்காங்க, பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படிங்கிற கேம் ஆடும் பொழுது அங்கேருந்து அம்பு விடுறது இங்கேருந்து அம்பு விடுறது அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். அதனால ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, விஷால் நீ ட்ரை பண்ண வேண்டியதானேன்றாங்க, இல்லை நீ முத்துவை ட்ரை பண்ண வேண்டியதானு சொல்லிட்டு தர்ஷிகாவை கேட்பாங்க. உடனே இவ சொல்லுவா, விஷால்லாம் ட்ரை பண்ண மாட்டேன், ஏன்னா அவன் என்னோட ரெண்டு வயசு மூத்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து நைன்டி சிக்ஸ் பாண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு பவி எல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. சரியா? அப்போ ஆனந்தி சொல்லுவாங்க, ஆனந்தியை தர்ஷிகா ஓட்டுவாங்க, அந்த மாதிரி முத்துவை நீங்கள் லவ் பண்ண வேண்டியதானே, நீங்கள் சிறந்த பேச்சாளர், அவரும் சிறந்த பேச்சாளர், ரெண்டு பேரும் லவ் பண்ண நல்லா இருக்குன்னொடனே அந்த ஆனந்தி அம்மா வந்து ஐயா நான் இங்கே வரலன்ட்டாங்க. அப்போ ஜாக்லின் வந்து ஜர்சாட்டை முடிச்சுட்டு பவிக்கிட்ட போவாங்க, ஏய் நீ என்னடி அப்படின்னோடனே பவி இல்லை இல்லைம்பாங்க. அதுக்கடுத்து கட் பண்ணால் அதுக்கடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் வந்து தர்ஷிகா உட்காந்துருப்பாங்க. அந்த தர்ஷிகா கிட்ட போய் ஏய் நீயாச்சும் பண்ணுடி அடே விஷால் அப்படின்னோடனே, இல்லடி ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிம்பாங்களா. அதுக்கடுத்து அட போ ஆனந்தி நீயாச்சும் பண்ணுடி அப்படிம்பாங்க. ஆனந்தியும் ஒத்துக்க மாட்டான். சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு வந்து கேமரா பேன் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷிகா ஒரு பாயிண்ட் கூட சொல்லுவாங்க, ஏய் நீங்கள் இந்த மாதிரி லவ் பண்ண சொன்னா நான் ஓசியில் கூட நான் வந்து வாங்க மாட்டேன் நீ அப்படின்னு. அதாவது லவ்வை வந்து நீங்கள் ஓசியாக கண்டென்ட்டுக்கு காசு கொடுத்து பண்ணால் கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன தர்சிகா ஸ்கூல் டாஸ்கில் இச்சா இச்சுதா இச்சிதா கண்டத்தில் கண்டத்தில் இச்சிதா அப்படின்ற மாதிரி ஏன் ஆனாங்க அப்படிங்கிறது <laughs> நமக்கும் தெரியலை, யாருக்கும் தெரியல. இதில் ஜாக்லின் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுனால தான் அவங்க கேம் ஆடுறாங்களாம். அப்படியே இருந்துட்டு போட்டுமே முதேவி, இருந்துட்டு போட்டோம். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகலாமா? நீ அங்கே கேம் தான் ஆட போயிருக்க, எல்லாம் தெரியும்ல. இந்த கேமில் எல்லாம் வந்து தலையை சூ சூ பூ வைப்பாங்க, பூவை பேனாக்குவாங்க, பேனை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளாக்குவாங்கிறது எல்லாம் தெரிஞ்சு தானே வந்திருக்கீங்க. அப்புறம் என்ன டேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேயர், நான் டேஸ்க்கு பீஸ்ட், நான் பஸ்க்கு பிஸ்க்கு அப்படின்ற மாதிரி எதுக்கு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். அதில் ஜாக்லின் வந்து பேசிகிட்டு இருக்குது. ஏங்க எல்லாமே போடுவாங்க. கேட்டால் இன்னொரு குறும்படம் வேறு போடுறாங்க. என்ன அப்படின்னா அந்த ரயான் கிட்ட போய், டேய் நீங்கள் தானே இந்த பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் பேர் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ரயான் கிட்ட போய் ஒரு வாத்தியம் வாசிச்சிருப்பாங்க தெரியுமா, நம்ம மாமி ஜாக், அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் தான் அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரயான் சௌந்தர்யா லவ் பண்ணிட்டா தெரியுறாங்க, நான் மச்சான் வா மச்சான் போ மச்சான் அப்படின்னு சொல்லி சும்மா தான் சுற்றிட்டு இருக்கேன் அவன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் இரநூறு பர்சன்ட் எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எஃபர்ட் அங்கே கொண்டு போய் போட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் எப்படிமா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் அந்த கேள்வி கேட்போமா இல்லையா? ஸோ அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா அவர்கள் வெளியேறியது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டு தான். ஏன்னா கேம் போயிடுச்சு, சுத்தமாக அவங்க யாருங்கிற அடையாளம் போயிடுச்சு, அந்த ஒரு தர்ஷிகான்ற டாஸ்க் பீஸ்ட் என்ற சாம்ராஜ்யமே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், முதல் காரணம் தர்ஷிகா, இன்னொரு காரணம் விஜய் விஷால், வேறு எந்த காரணமும் கிடையாது. சரியா? இன்னொரு காரணம் எஸ்கே அப்படிம்பாங்க, அது உங்களுக்கு என்னன்னு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Bye.